A P Kanishka from seventh standard.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் ஏழாம் வகுப்பு பயிலும் மாணவி, வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A P Kanishka. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதி கண்ட புதுமை பெண் நான். பாரதி கண்ட புதுமை பெண்களே, என் பாரத நாட்டின் கண்ணின் மணிகளே, பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். அடுத்த அடியை நாம் எடுத்து வைத்தால் நமக்கு ஆயிரம் கதவுகள் திறந்திடும். நமக்கு அழுகை, அதை நாம் துடை தெரிந்தால் வலிமையாக உலகத்தை வெல்லலாம். விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளியே வா பெண்ணே என்று அக்காலத்தில் பெண்கள் வீட்டிற்குள் முடங்கி இருக்கும் போது அவர்களை உற்சாகப்படுத்தியவர் தமிழ்கவி பாரதியார். மானுடத்தின் பெருமை மிக்கவர்கள் நம் பெண்கள். நட்சத்திரமாய் ஒளி வீசி உலகினுக்கே வழிகாட்டுபவர்கள். முழு பௌர்ணமியாய் குடும்பத்தை கட்டி காப்பவர்கள். இறைவனின் படைப்பால் உன்னதமான பெண்களை போற்றுவோம். மங்கையாய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும். எந்த ஒரு பெண்ணிடம் தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் இருக்கிறதோ அவள் மட்டுமே சாதிக்கிறாள். நாம் ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நிற்க வேண்டும். நாம் புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க வேண்டும். நாம் விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். உலகம் நம் வசப்படும். ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும் என்று கூறியவர் காமராஜர். நாள் முழுவதும் சக்கரம் போல் சுழல்வதால் கையில் நூல் எடுக்க நேரமில்லை என்பது அந்த காலம். பெண்ணே, நாம் ஒரு நூல் அல்ல, நாம் ஒரு நூலகம் என்பதே இந்த காலம். இம்மண்ணில் கள்ளிப்பால் குறைந்து போனது. மாற்றாக பெண் குழந்தைகளுக்கு கல்விப்பால் ஊற்றப்படுகிறது. பெண்களை பாடாத புலவனும் இல்லை, போற்றாத கவிஞனும் இல்லை. பெண் கல்வி உரிமையை மறுத்தவர்கள் இன்று பெண் கல்வியை போற்றுகிறார்கள். பெண்கள் கல்வி கற்றதனால்தான் இன்றைய உலகில் உள்ள அனைத்து துறைகளிலும் கால் தடம் பதித்துள்ளனர். விளையாட்டுத் துறையில் பி வி சிந்து, விண்வெளி ஆராய்ச்சி துறையில் கல்பனா சாவ்லா போன்றவர்கள் உள்ளனர். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்து வருகின்றனர். ஜான்சி ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், அகல்யாபாய், இந்திரா காந்தி, ஜெயலலிதா போன்ற பல பெண் தலைவர்கள் நமது நாட்டை ஆட்சி செய்து வந்துள்ளனர். நாடும் வீடும் வளம் பெற வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். பெண்களே, நாம் மலராக இருப்போம், மல்லிகையாக அல்ல. தண்ணீரின் அளவுக்கு தானும் உயரும் தாமரையாக. கொடியாக இருப்போம், பற்றி படரும் கொடியாக அல்ல, கோட்டை உச்சியில் பறக்கும் வெற்றி கொடியாக. பெண்மையை போற்றுவோம். சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம்தான் பெண்கள். பெண்மையை கொண்டாடுவோம். அத்தகைய பெண்ணாக பிறந்ததற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களை பற்றி மிகவும் சிறப்பாக கூறியுள்ளதற்கு மிக்க நன்றி Kanishka.